வணக்கம். செல்வகுமாரின் மதிய வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 11 சனிக்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. இன்றைய தலைப்புச் செய்தி, நிறைய இடங்கள்ல ஒதுக்கி இருக்கிறது, எங்களுக்கு மழையை காணோம் என்ற வினாக்கள் தொடர்கிறது. உங்களுக்கெல்லாம் உறுதிபட தெரிவிப்பது, நீங்கள் மழையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், அது பெய்யத்தான் போகிறது, எதிர்பார்ப்பை விட கூடுதலாக பெய்ய போகிறது என்கின்ற அழுத்தம் திருத்தமான ஆணித்தனமான உறுதிபட அறிவிக்கிறேன். பொறுமை, பொறுமை, பொறுமை. இன்றைக்கே இதுவரை மழை பெய்யாத இடங்களுக்கு சில இடங்களுக்கு மழை பெய்ய போகிறது. ஓரிரு நாளிலே பெய்யாத இடங்களுக்கெல்லாம் பெய்துவிடும். பெய்த இடங்களுக்கே பெய்து கொண்டே இருக்கும். தினசரி மழைதான். வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பே நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. தொடங்கியதும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. தீபாவளிக்கு பிறகு தீவிரமாக போகிறது. 100 நாள் மழைக்காலம். இந்த 100 நாள் மழைக்காலம் இதுவரை பயன்படுத்தாத வார்த்தைகள் இவையெல்லாம். அப்போ இடைவெளி என்பது குறைவு. எண்ணற்ற நிகழ்வுகள் அப்படின்னா இப்போ இந்த வடகிழக்கு பருவமழைக்குள்ளரே வரக்கூடிய நிகழ்வு பார்த்தீங்கன்னா இன்றைக்கே 3 காற்று சுழற்சி இருக்கு. இப்படி எண்ணற்ற நிகழ்வுகள், வலிமையான நிகழ்வுகள், எல்லா நிகழ்வும் உண்டு. சாதாரண நிகழ்வு, சிறு நிகழ்வும் அதிக மழை தரும். பெரும்பாலும் மழை தரக்கூடிய நிகழ்வுகள் அதிகம். இதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். சரி, இன்றைக்கு எங்கே மழை பெய்து கொண்டிருக்கிறது என்பதை பார்ப்போம். இந்த மதிய வேளையில மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்கள்ல ஆங்காங்கே மதியம் தொடங்கும்னு சொன்னோம். இப்போ திருத்துறைப்பூண்டி சுற்று வட்டாரத்தில் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. திருத்துறைப்பூண்டி மற்றும் பெருக வாழ்ந்தான் மற்றும் மதுக்கூர், முத்துப்பேட்டை, திருத்துறைப்பூண்டி இந்த சுற்றுவட்டார பகுதியில் ஆங்காங்கே மழைப்பொழிவு காணப்படுகிறது. இந்த மழைப்பொழிவு திருத்துறைப்பூண்டி மற்றும் திருத்துறைப்பூண்டி தலைஞாயிறு இடைப்பட்ட பகுதி கூட மழைப்பொழிவை கொடுக்கும்.
இந்த மழைப்பொழிவு மதியம் நீடித்து நின்று பெய்யாது, அப்படியே பெய்துவிட்டு செயலிழந்துரும். இது ஆங்காங்கே உருவாகக்கூடிய வெப்பத்தால் ஆங்காங்கே மேலெழுந்த நீராவி கடற்காற்றில் குளிர்ந்து மழைப்பொழிவு ஏற்படுத்தி கொண்டிருக்கு. மேலும் அரியலூர் மாவட்டத்திலையும் நிறைய இடங்கள்ல மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு. பெரம்பலூர் மாவட்டத்திலையும் மழைப்பொழிவு தொடங்கி பெய்து கொண்டிருக்கிறது. பாடலூர், பெரம்பலூர் மாவட்டம், பெரம்பலூர், பாடலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டத்தின் வடக்கு பகுதி, அதே போல தொழுதூர், கடலூர் மாவட்டம், கங்கவள்ளி, ஆத்தூர், சேலம் மாவட்டம், இதெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கு. அதே போல மதுரைக்கும் சிவகங்கைக்கும் இடைப்பட்ட பகுதியிலையும் மழை. நத்தம், துவரங்குறிச்சி, சிங்கம்புணரி இந்த இடைப்பட்ட பொன்னமராவதி, நத்தம், துவரங்குறிச்சி, சிங்கம்புணரி இடைப்பட்ட பகுதியிலையும் மழைப்பொழிவு. அதே போல மதுரை சிவகங்கை இடைப்பட்ட பகுதியில் மழைப்பொழிவு பொழிந்து கொண்டிருக்கிறது. மேலும் மேற்கு மாவட்டங்களிலையும் மழைப்பொழிவு ஆங்காங்கே தொடங்கி கொண்டிருக்கிறது. சென்னையிலும் மழை. தாம்பரத்திற்கும் கேளம்பாக்கத்திற்கும் இடையில், தாம்பரத்திற்கும் பிஜிபிக்கும் இடைப்பட்ட பகுதியில் நல்ல மழைப்பொழிவு பொழிந்து கொண்டிருக்கிறது. நெய்வேலிக்கும் கடலூருக்கும் இடையே வடலூர், சேத்தியார் தோப்பு, குள்ளஞ்சாவடி இந்த பகுதியிலையும் மழை. நெல்லிக்குப்பத்திற்கும் அருகிலேயும் மழை. பண்ருட்டி மற்றும் விக்கிரவாண்டி இடைப்பட்ட பகுதியிலையும் மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. நிறைய இடங்கள்ல மழை. அதே போல திருப்பத்தூர் மாவட்டத்திலையும் வேலூர் மாவட்டத்திலையும் ஆந்திர எல்லையோரத்தில் மழை. திருத்தணி அருகே ஆந்திர எல்லையோரத்தில் மழை. தற்பொழுது கடலோரம் மற்றும் அதன் உள்ளே பெய்து கொண்டிருப்பது போல மேற்கு மாவட்டங்களையும் மழைப்பொழிவு தொடங்கி தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. இன்றைய மழைப்பொழிவு எங்கெல்லாம் தீவிரமடைந்து பெய்ய போகிறது என்பதை விரிவாக பார்ப்போம். மேற்கு மாவட்டங்களில் தொடங்கி கொண்டிருக்கூடிய மழையும் டெல்டா மாவட்டங்களுக்கு தொடங்கி கொண்டிருக்கூடிய மழையும், டெல்டா மட்டும் இல்லை, வடகடலோரம், வட உள் மாவட்டம், தென் மாவட்டங்கள், மதுரை மற்றும் பல்வேறு பகுதிகளில் தொடங்கியிருக்கக்கூடிய மழை தீவிரமடையும். இன்றைக்கு மேற்கு மாவட்டங்களில் குறிப்பாக நீலகிரி, கொடைக்கானல், தேனி மற்றும் பல்வேறு பகுதிகளில் தீவிரமடையும். இந்த மழைப்பொழிவு மாலையில் கடலோர மாவட்டங்கள் வரைக்கும் கண்டிப்பாக கொடுக்கும். இரவு 8 மணி அளவிலே, அதாவது முன்னிரவிலே மேலும் தீவிரமடையும். இன்றைய மழைப்பொழிவு முன்னிரவிலே தீவிரமாகி கரூர், சேலம், நாமக்கல், திருச்சி மற்றும் அரியலூர், பெரம்பலூர் மீண்டும் மதியம் பெய்திருந்தாலும் மீண்டும் அதே போல தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் இன்றைக்கு பொழியும். இன்றைய மழைப்பொழிவு வேதாரண்யம் வரைக்கும், அதாவது கடலோரம் வரைக்கும் கொடுப்பதற்கு சாதகம். கண்டிப்பாக இன்றைய மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களில் பரவலாக நள்ளிரவுக்குள் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இரவு 8 மணிலிருந்து ஒரு 12 மணிக்குள்ள கண்டிப்பாக கொடுக்கும். அதே நேரத்தில் சேலம், ஈரோடு, நாமக்கல் இந்த அறிவிக்கப்பட்ட மாவட்டம், நேற்றை கூட கிருஷ்ணகிரி, தருமபுரியில் அதிகம் பெஞ்சது. இன்னைக்கும் கிருஷ்ணகிரி, தருமபுரியும் உண்டு. எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு. அதிக மழைப்பொழிவு, உறுதியான மழைப்பொழிவு, பரவலான மழைப்பொழிவு எதிர்பார்க்கக்கூடிய மாவட்டங்கள் சேலம், நாமக்கல், ஈரோடு மற்றும் கரூர், திண்டுக்கல், திருச்சி, மதுரை, அரியலூர், பெரம்பலூர், கடலூர் மற்றும் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை இது வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது இன்றைக்கு இரவு. பிறகு நள்ளிரவுல இது வடகடலோர பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும், தென் மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். தென் மாவட்டங்கள்னா ராமநாதபுரம் மற்றும் மதுரை, விருதுநகர் மாவட்டம், தூத்துக்குடி மாவட்ட பகுதி வரைக்கும் நள்ளிரவு அதிகாலையில் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. நாளை மேலும் தீவிரமடையும் மழை. நாளை இன்றைய விட மழைப்பொழிவு தீவிரம். இன்றைக்கு டெல்டாவின் வேதாரண்யம் பகுதி வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். ஆக கடலோரம் வந்துவிட்டாலே பிற மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் என்றுதான் அர்த்தம். இன்றைய மழைப்பொழிவு காரைக்கால், மயிலாடுதுறை, பற்றாக்குறையாக இருந்த மயிலாடுதுறைக்கும் வேதாரண்யம் பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை இல்லை என்ற ஒரு வினாக்கள் வந்து கொண்டிருக்கிறது. எல்லோருக்கும் மழை உண்டு. 13ஆம் தேதியிலிருந்து தீவிரமடையும்னு ஏற்கனவே சொல்லிட்டே இருக்கோம். கண்டிப்பா எல்லா நாளும் மழை உண்டு. படிப்படியா மழை தீவிரமடையும். தென் மாவட்டங்கள்ல தீபாவளிக்கு முன் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் தான் அதிக மழை பெய்ய போகுது. அதுக்காக கடலோரம் இல்லைன்னு சொல்லலை. கடலோரம் 5னா உள்ள 15 பெய்யும், அதுக்கு தான் சொல்றேன். சென்னைக்கு 5னா, டெல்டாவிற்கு 5னா உள்ளே 8, 10ன்னு பெய்யும். அதை விட மேற்கே கோயம்புத்தூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு, நீலகிரி, திண்டுக்கல், கரூர், நாமக்கல், தேனி, மதுரை மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய மழை காத்திருக்கு. நம்பிக்கை வராது, பெய்த பிறகு நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கை பெற்ற பிறகு அடுத்த அறிக்கையை நாம் சொல்லும் பொழுது நம்பிக்கை வைக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த அறிக்கையை நான் சொல்றேன் உறுதிபட. குறிப்பாக தீபாவளிக்கு பிறகு, தீபாவளிக்கு முன்பு தென் மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்களுக்கு அதிக மழையும், கடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்களுக்கெல்லாம் கனமழையையும், கனமழை என்பதை விட நிறைய மழை என்பது என்னன்னா அதுக்கு வேற அர்த்தம் கூட, நிறைக்கும் மழை, நிறைய மழை, கனமழைக்கும் மிக கனமழைக்கும் கூடுதலான மழைப்பொழிவெல்லாம் சில இடங்களில் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. தீபாவளிக்கு முன்பே, தீபாவளி நெருங்கும் நாட்கள்ல கொஞ்சம் வடகிழக்கு பருவமழை தொடங்கிய பொழுது கொஞ்சம் தீவிரம் கிழக்கு காற்றாலும் காற்றழுத்த தாழ்வு நிலையாலும் பரவலான மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் இருக்கக்கூடிய இந்த தென்மேற்கு பருவமழை இறுதி கட்டத்தில் 16ஆம் தேதிக்குள் பெய்யும் இடத்துல பலத்த மழையும் அருகருகே ஒதுக்கியும் இருக்கும். ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்கள்ல அடுத்தடுத்த நாட்களிலே பொழியும். 13ஆம் தேதிக்கு மேல் மேலும் தீவிரமடையும். வடகிழக்கு பருவமழை வரக்கூடிய 18, 19ஆம் தேதி தொடங்கும் உறுதியா. கிழக்கு காற்று 16ஆம் தேதி வந்துடும். 17ஆம் தேதி உறுதியா வலுவா வர ஆரம்பிச்சிடும். வானிலை ஆய்வு நிறுவனம் எதிர்பார்க்கக்கூடிய அந்த மழைப்பொழிவு 18, 19 தேதிகளில் கண்டிப்பாக கிடைக்கும். தீபாவளிக்கு முன்பு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து தீபாவளி நாளில் ஒரு லேசான மழைப்பொழிவோட கொண்டாட்டத்திற்கு இடையூறு இல்லாமல், இடையூறு இருக்கும் பாதிக்காம மழைப்பொழிவை கொடுத்து தீபாவளிக்கு பிறகு தீவிரமடைய போகிறது வடகிழக்கு பருவமழை. நிறைய மழை இருக்கிறது. மழை பொழிவில் பற்றாக்குறை எந்த இடத்திற்கும் எந்த ஊருக்கும் எந்த மாவட்டத்திற்கும் இருக்காது. அனைத்து மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு கூடுதல் தான். இதுல ஆரம்ப கட்டம் மேற்கும் தெற்கும் இருந்தாலும் வடக்கே வடகிழக்கு பருவமழை டெல்டா முதல் வடகடலோரம் வரைக்கும் அதிகம் இருக்கும், நிறைய இருக்கும். அங்கே பெய்யும் பொழுதும் அனைத்து மாவட்டங்களுக்கும் பெய்யும். எல்லா நிகழ்வும் அரபிக்கடலுக்கு போகும். ஆக அரபிக்கடல் சென்று தீவிரமடையும். சில நிகழ்வுகள் கடலோரத்திலேயே செயலிழந்து நீடிக்கும். கேரளா, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கண்டிப்பாக கொடுக்கும். பற்றாக்குறை தென் மாவட்டங்களுக்கு இருக்குமா என்கின்ற கேள்வி நேற்றிலிருந்து நிறைய வந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய அறிக்கைப்படி தென் மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு கூடுதல் தான், காய விடாத மழைன்னு சொல்லியிருக்கோம் சுருக்கமா. இந்த அறிக்கையிலோட உண்மைத்தன்மையை போக போகத்தான் புரிய வரும். கண்டிப்பாக பொறுமையுடன் முன்னெச்சரிக்கையுடன் இருந்து தேவையான வடிகால் வசதிகள்லாம் ஏற்படுத்தி கொண்டு அன்றைக்கு அன்றைக்கு வானிலை அறிக்கையோடு இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திடவும், துல்லியமான நேரத்தை அறிந்து உங்களுடைய பணியை மேற்கொண்டிடவும் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய மழைப்பொழிவு உறுதியாக எங்கெங்கன்னு சொல்லியிருக்கிறோம் ஏற்கனவே. மீண்டும் ஒரு முறை மேற்கு மாவட்டங்களிலிருந்து டெல்டா மாவட்டங்களின் கடலோரம் வரைக்கும், இப்பொழுது வடகடலோரம் டெல்டாவில் ஆங்காங்கே பொழிந்தாலும் மதுரை வரைக்கும் பொழிந்தாலும் மீண்டும் இரவு வரக்கூடிய மழை டெல்டாவின் கடலோரம் வரைக்கும் கண்டிப்பாக இருக்கும். இன்றைக்கு வரக்கூடிய நாட்கள் தென் மாவட்டங்களில் ஒதுக்கியிருக்கக்கூடிய இடங்கள்லாம் தொடங்கி அங்கும் கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். பொறுத்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.